அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு என் இனிய தைத்திருநாளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் மாட்டுப் பொங்கல் தினத்தன்று மதுரை மாவட்டம் பாலமேடு ஜல்லிக்கட்டிலே இன்று தமிழ்தாய் உறவுகளாக ஒன்றிணைந்து கூடியுள்ளோம். இன்றைய வேளையிலே தமிழர் பாரம்பரியமான ஏறு தழுவுதல் எனும் இன்றைய ஜல்லிக்கட்டில் பாரம்பரிய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக இந்த திராவிட அரசாங்கம் திட்டமிட்டு அழித்து வந்து கொண்டிருக்கின்றது என்பதை மிக கண்டனத்துடன் பதிவு செய்து கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், தொடர்ச்சியாக பன்னெடுங்காலமாக ஆதியிலிருந்து ஒரு சம்பிரதாய சடங்குகளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம் இந்த மல்லரெனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினை தொடர்ச்சியாக அழித்தொழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு கோவில் முதல் மரியாதையிலிருந்து கிடைக்கப்பெற்ற வாடிவாசல் வரையில் இருக்கக்கூடிய அனைத்து மரியாதைகளையும் இந்த திராவிட அரசாங்கம் கட்டமைக்கப்பட்ட திட்டவட்டமாக தொடர்ந்து சிதைவுக்குள்ளாக்க வேண்டிய என்ற எண்ணத்துடனே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் தேரினை வடம் பிடித்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களை திட்டமிட்டு தடுத்து அவர்கள் செய்ய வேண்டிய மரபணு சடங்குகளை செய்யவிடாமல் தடுக்க வேண்டும் என்ற அமைச்சர் பெருமக்கள் அரசாங்க அதிகாரிகள் வைத்தே அதை முறியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டிலே முதல் காளையாக அவிழ்த்துவிடப்படுகின்ற மஞ்சமலை கோவில் காளை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்டது என்பதை உலகறியச் செய்து உலகம் பூரா பட்டி தொட்டியெல்லாம் பரவி கொண்டிருக்கின்றதை அழிக்க வேண்டும் என ஒரு சில கயவர்களால் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கின் நீதிமன்றத்தின் மூலியமாக எந்த ஒரு சமுதாயத்தின் பெயரையும் தெரிவிக்கக்கூடாது என்று உத்தரவு பிறப்பிக்கின்ற வேளையிலே கடந்த 2 ஆண்டுகளாக தமிழ் சமூகத்தின் பெயரை உச்சரிப்பது இங்கே நிறுத்தப்பட்டுள்ளது. பாலமேட்டு ஜல்லிக்கட்டிலே முதல் காளையாக அவிழ்த்து விடப்படுகிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் முதல் காளையை பெயர் சொல்லி அவிழ்க்க விடக்கூடாது என்பதனால் மட்டுமே எங்கள் வரலாற்றை சிதைத்து விட வேண்டும் என்று ஒரு சில கயவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபொழுதும் நடக்காது. பெயரை மறைத்துவிட்டால் அனைத்தும் மறைந்து விடுமா? அப்படி உண்மையிலே நீங்கள் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே குறிப்பிட்ட அனைத்து இடங்களிலும் பலவிதமான சாதி பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறதை நீங்கள் அழித்திருக்க வேண்டும். கல்லூரி முதல் அனைத்திலும் இறப்பிலும் வரை இங்கே சாதி நிலவி கொண்டிருக்கின்றது. இங்கே சாதி ஒழிக்க வேண்டும் என்றது அவர்கள் எண்ணம் கிடையாது. இங்கே இனத்தினை அழிக்க வேண்டும் என்பது காரணமாகவே முதற்கட்டமாக அந்த சாதியின் பெயரை தடை கோரியுள்ளார்கள். அதை நாங்கள் சட்ட ரீதியாக வென்றெடுப்போம். அதற்கு தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும், செயல்பட வேண்டும். அனைத்து தமிழ் குடிகளும் முரண்பட்ட கருத்தினாலே பல உயிர் பலிகளை இங்கே இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனை யாரும் மிக ஆசைப்பட்டு ஒன்றும் ஏற்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் ஏற்பட்ட ஒரு சில தவறான கசப்பான அனுபவங்கள் காரணமாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் இளைஞர்கள் மது பழக்கமும் போதைப் பொருட்களை அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்திவிட்டு படிப்புகளிலும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பற்றியும் பிற இனத்தினுடன் இணக்கமாக செல்ல வேண்டும் என மனப்பான்மையுடன் வளர்ந்திருக்க வேண்டும். அரசியல் சூழ்ச்சியில் மாட்டிக்கொண்டிருக்கும் இந்த மல்லரிடம் தேவேந்திர குல சமுதாயம் மற்றும் ஏனைய தமிழ் குடி சமூகங்களும் சரி, மாற்று இனத்தார்களும் சரி, யாராக இருக்கட்டும், ஒற்றுமையை நாம் நிகழ்த்த வேண்டும், ஒன்றுபட திரள வேண்டும், மக்களுக்கான பணியை செய்ய வேண்டும், அனைவரும் நலம் பெற்று வாழ வேண்டும் என சொல்லிக்கொண்டு இந்த தமிழர் திருநாளை எல்லாம் வேண்டி வணக்கம். நன்றி, வணக்கம்.